Hi friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நகை கடையில் நமக்கு வேஸ்டேஜ் எவ்வளோ போடுறாங்க, அதை எப்படி நம்ம வந்து கால்குலேட் பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில பேர் வந்துட்டு கடையில் போயிட்டு நகை எடுக்கிறோம், ஆனால் வேஸ்டேஜ் எப்படி போடுறாங்க, அதை நம்ம எப்படி கால்குலேட் பண்ணணும், அதை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கணும் அப்படின்றது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியலை, சரிங்களா? அதனால் வந்துட்டு அதை நம்ம எப்படி நம்ம வந்து அவங்கக்கிட்ட கரெக்டாக நம்ம கேட்டு வாங்குறது, அவங்களு அவங்க நகை விற்கிறதுனால அவங்களுக்கு ப்ராஃபிட்டா இல்லை நகை வாங்குற நமக்கு ப்ராஃபிட்டா அப்படின்றது வந்து கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்களுமே தெரிஞ்சு வச்சுக்கணும், சரியா? நகை வாங்குறதுக்கு முன்னாடி எவ்வளோ வேஸ்டேஜ் போடுறீங்க, உங்கள் வேஸ்டேஜ் எவ்வளோ நமக்கு கம்மி பண்ணி தராங்க அப்படின்றது வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியணும், ஓகேவா? அது அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லி காட்ட போகிறேன். ஒரு டெமோவாகவே நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக நல்லா புரியும், ஓகேவா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கி நான் எடுத்த ஜுவல்லோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுரூவா, ஓகேவா? அன்றைக்கி மார்க்கெட் ரேட் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுரூவா. நான் எடுத்த ரிங்கோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா two point seven one gram, சரியா? டூ பாயிண்ட் செவன் ஒன் மில்லிகிராமில் இருக்குது. அதுக்கு எனக்கு வேஸ்டேஜ் மட்டும் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. மேக்கிங் சார்ஜ் வந்து அறநூற்றி ஐம்பது ரூபா போட்டிருக்காங்க. டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா போட்டிருக்காங்க. இன்னொரு ஒரு ட்ராப்ஸ் எடுத்திருந்தேன், ஒரு இயரிங்ஸு, அதனோட வெயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூணு கிராம் முந்நூற்றி இருபது மில்லி, சரியா? அதுக்கு வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அதே சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் போட்டிருக்காங்க. மேக்கிங் சார்ஜ் அதே அறநூற்றி ஐம்பது ரூபா. டோட்டலாக அதனோட ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா அதனோட ரேட்டு வந்துட்டு முப்பத்தி ஓராயிரத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா போட்டிருக்காங்க, சரிங்களா? ரெண்டும் ரெண்டும் சேர்த்து மொத்த பில் எவ்வளோ போட்டிருக்காங்க எனக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு ரூபா போட்டிருக்காங்க. இது எப்படி கால்குலேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். யாருமே நகைக்கடையில் போய்ட்டு ஏமாந்துடாதீங்க. கரெக்டாக வேஸ்டேஜ் எவ்வளோ போடுறாங்க, நீங்கள் எவ்வளோ கம்மி பண்ணி வாங்குறீங்க அப்படின்றத நல்லா தெளிவாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். நான் உங்களுக்கு இப்போ டெமோவாக செஞ்சு காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து வேஸ்டேஜ் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு டெமோவாக செஞ்சு காட்டுறேன். ஃபுல்லாக பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும், ஓகேவா? நான் நீங்கள் வந்து அந்த நகைச்சீட்டோட அந்த பில் பார்த்துருப்பீங்க, அப்படி தானே? அதில் எனக்கு அன்றைக்கி மார்க்கெட் ரேட் எவ்வளோ போட்டிருந்தாங்க, ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுரூவா போட்டிருந்தாங்க, ஓகேவா? ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுரூவா. இப்போ நீங்கள் எடுக்க போகும்போது உங்களுக்கு அன்றைக்கி மார்க்கெட் ரேட் என்னவோ அந்த ரேட்டை நீங்கள் போட்டுக்கோங்க, ஓகேவா? எனக்கு அன்றைக்கி இருந்த ரேட் வந்து ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுரூவா. ஸோ நான் அந்த ரேட்டை வந்து நான் வந்து கால்குலேட் பண்ணுறேன். இப்போ ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுரூபா கூட பெருக்கல் எனக்கு எத்தனை பர்சன்டேஜ் போட்டிருந்தாங்க அப்படின்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் போட்டிருந்தாங்க. ஒரு நானும் என்ன பண்ணுறேன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜை போடுறேன். மறுபடியும் ஒரு பெருக்கல் போட்டு நான் எடுத்த ஜுவல்லோட வெயிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போடணும். சரியா? ஜுவல்லோட வெயிட் பார்த்திங்கன்னா ரெண்டு கிராம் எழுநூற்றி பத்து மில்லி. சரியா? ரெண்டு கிராம் எழுநூற்றி பத்து மில்லி. அப்போது நான் ரெண்டு கிராம் எழுநூற்றி பத்து மில்லிக்கு எடுத்த அந்த ஜுவல்லுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டாங்க அப்படின்னா அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டோட கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா எனக்கு வேஸ்டேஜ் மட்டுமே அந்த ரெண்டு கிராம் எழுநூற்றி பத்து மில்லிக்கு வேஸ்டேஜ் மட்டுமே எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு ரூபா. சரியா? எவ்வளோ? மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு ரூபா. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அன்றைக்கி ரேட்டு இருக்குல்ல ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுபாக்கு நான் எடுத்த ஜுவல் வெயிட் இருக்கும்ல அதுக்கு மட்டும் கால்குலேட் பண்ணி பார்த்தேன்னா ரெண்டு கிராம் எழுநூற்றி பத்து ரெண்டு கிராம் எழுநூற்றி பத்து மில்லிகிராம். சரியா? ரெண்டு கிராம் எழுநூற்றி பத்து மில்லி. சரியா? இப்போ நான் அந்த அன்னைக்குள்ள ரேட்டுக்கு இந்த ரெண்டு கிராம் எழுநூற்றி பத்துக்கு எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒரு ரூபா வருது. அதுக்கு வேஸ்டேஜ் மட்டும் எவ்வளோ போட்டிருந்தாங்க? மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி நூற்றி நாலு. சரியா? அப்போ எனக்கு டோட்டல் அமௌண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக அவங்க என்கிட்ட என்கிட்ட கேட்குற அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி மூணு ரூபா. சரியா? இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி மூணு ரூபா. அது கூட அவங்க மேக்கிங் சார்ஜுன்னு ஒரு அறநூற்றி ஐம்பது ரூபா போட்டிருந்தாங்க. சரியா? டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா. உங்களுக்கு மறுபடியும் நீங்கள் அந்த நகைச்சீட்டை போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், கரெக்டாக இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா தான் எனக்கு அவங்க போட்டிருந்த அமௌண்ட்டு. இப்படி தான் அவங்க எனக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு கால்குலேட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? கால்குலேட் பண்ணி அந்த அமௌண்ட்டு ப்ளஸ் நம்ம ஜுவல் எடுத்த அமௌண்ட்டு அது ரெண்டையும் கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கோம், மேக்கிங் சார்ஜ் அறநூற்றி ஐம்பது ரூபா போட்டிருக்காங்க. அதையும் சேர்த்து நம்ம கூட்டினோம் அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா. அந்த பில்லில் மொதல் ரேட்டு அதுதான். சரியா? இப்போ அதே மாதிரி ரெண்டாவது பில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ராப்ஸுக்கு அன்றைக்கி தங்கத்தோட ரேட் எவ்வளோ இருந்துச்சு? ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுபா. சரியா? இந்த ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுபா அதே சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் தான் எனக்கு ட்ராப்ஸுக்குமே போட்டிருந்தாங்க. அந்த சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜு பெருக்கல் நான் எடுத்த அந்த ட்ராப்ஸோட ரேட் என்ன, வெயிட் என்ன அப்படின்னா மூணு கிராம் முந்நூற்றி இருபது மூணு கிராம் முந்நூற்றி இருபது மில்லிகிராம். சரியா? மூணு கிராம் முந்நூற்றி இருபது மில்லி இருந்தது. சரியா? அப்போது இந்த மூணு கிராம் முந்நூற்றி இருபது மில்லிக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டு அன்னைக்கு தங்கத்தோட ரேட்டுக்கு நான் வந்து இது பண்ணி பார்த்தேன் அப்படின்னா எனக்கு வேஸ்டேஜ் மட்டும் அந்த மூணு கிராம் முந்நூற்றி இருபத்தி மி முந்நூற்றி இருபது மில்லிக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா போட்டிருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா எனக்கு இந்த மூணு கிராம் முந்நூற்றி இருபது மில்லி ட்ராப்ஸுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு எனக்கு வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க. சரிங்களா? இதை நான் அன்னைக்குள்ள இதுக்கு கால்குலேட் பண்ணுறேன். வெறும் அந்த ஜுவல்லோட வெயிட்டுக்கு மட்டும் கால்குலேட் பண்ணுறேன். அப்போ ஜுவல்லோட வெயிட்டுக்கு மட்டும் கால்குலேட் பண்ணேன்னா எனக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா. சரியா? அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டோட ரேட்டுக்கு நான் எடுத்த மூணு கிராம் முந்நூற்றி இருபது மில்லிக்கு எவ்வளோ வருதுன்னா இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு கிராம் சாரி இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா. சரியா? இது கூட ப்ளஸ் நம்மளுக்கு வேஸ்டேஜ் எவ்வளோ போட்டிருந்தாங்க, நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று புள்ளி நூற்றி அறுபத்தி எட்டு. சரியா? இதுதான் வந்து நமக்கு வேஸ்டேஜ் போட்டிருந்தது. சரியா? இப்போ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. எவ்வளோ? முப்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. சரிங்களா? இதுக்கு நமக்கு மேக்கிங் சார்ஜுன்னு ஒன்று போட்டிருந்தாங்க. அவ அது எவ்வளோனா அறுநூற்றி ஐம்பது ரூபா. சரியா? மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஓராயிரத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா. எவ்வளோ? முப்பத்தி ஓராயிரத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா. அந்த பில்லில் நீங்கள் செகண்ட் ட்ராப்ஸ்க்கு எனக்கு போட்டிருந்த அமௌண்ட்டையும் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம போட்டதும் அவங்க போட்டதும் எப்படி கரெக்டாக வந்திருக்கு. சரிங்களா? அப்போ ரெண்டுக்குமே நமக்கு எவ்வளோ தான் போட்டிருக்காங்க, சிக்ஸ்டி பர்சன்டேஜ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் போட்டிருக்காங்க. நமக்கு அந்த சிக்ஸ்டி பர்சன்டேஜ்லேருந்து ஒரு ரூபா கூட என்ன பண்ணல, அவங்க குறைக்கவே இல்லை. சரிங்களா? இப்போ நான் ஃபஸ்ட்டு உள்ள அமௌண்ட்டையும் இப்போ உள்ள அமௌண்ட்டையும் நான் கூட்டி பார்க்குறேன், அவங்க போட்டிருந்த டோட்டல் அமௌண்ட்டு கரெக்டாக வருதான்னு. இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா மொதல் ரிங்குக்கு. சரியா? அடுத்து நம்ம ட்ராப்ஸுக்கு பார்த்தோம்னா முப்பத்தி ஓராயிரத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா. சரியா? ரெண்டையும் கூட்டினோம் அப்படின்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு ரூபா. அந்த பில்லை பார்த்தீங்கன்னா அதே அமௌண்ட்டு தான் அவங்களும் என்ன பண்ணியிருந்தாங்க, போட்டிருந்தாங்க. நமக்கு எந்த ஒரு கு எந்த ஒரு லெஸ்ஸுமே பண்ணவே இல்லை. அதே சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ரிங்குக்கு போட்டிருந்த அதே சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் தான் நமக்கு ட்ராப்ஸுக்கும் போட்டிருந்தாங்க. சிக்ஸ்டி பர்சன்டேஜ்லேருந்து ஒரு ரூபா கூட அவங்க என்ன பண்ணலை, கம்மி பண்ணவே இல்லை. அதே மாதிரி ட்ராப்ஸுக்கும் சிக்ஸ்டி பர்சன்டேஜ்லேருந்து ஒரு ரூபா கூட கம்மி பண்ணவே இல்லை. சரிங்களா? அவங்க அப்படியே தான் கால்குலேட் பண்ணி அமௌண்ட்டை என்ன பண்ணியிருந்தாங்க, போட்டிருந்தாங்க. ரெண்டையும் டி கூட்டி என்ன பண்ணியிருந்தாங்க, டோட்டல் அமௌண்ட்டு ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு ரூபா நம்மக்கிட்ட இருந்து என்ன செஞ்சுருக்காங்க, வாங்கியிருக்காங்க. சரிங்களா? அப்போது நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வேஸ்டேஜ் மட்டும் நம்மக்கிட்ட எவ்வளோ வாங்குறாங்க, இவ்வளோ அமௌண்ட் நம்ம வேஸ்டேஜுக்கு கொடுக்கணுமா அப்படின்றத யோசிங்க. எவ்வளோ உங்களால் கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோத்துக்குள்ளே நகை கடையில் என்ன பண்ணுங்க அப்படின்னா கம்மி பண்ணி வாங்குங்க. சரிங்களா? இவ்வளோ பர்சன்டேஜ் எதுக்கு போடுறீங்க, இவ்வளோ பர்சன்டேஜ் எங்களுக்கு க கம்மி பண்ணுங்கள், எங்களுக்கு கம்மி பண்ணி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பேசி நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நகை வாங்குங்க. இனிமேல் நீங்கள் நகை கடைக்கு போயிட்டு யாருமே என்ன பண்ணாதீங்க, ஏமாந்து போகாதீங்க. சரிங்களா? இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் எப்படி வந்து வேஸ்டேஜ் வந்து கால்குலேட் பண்ணணும்னு தெரிஞ்சிருப்பீங்க. நம்மளோட வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்மளோட வீடியோவை தொடர்ந்து பாடு பாருங்கள். நம்மளோட வீடியோவை நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you thank you for வாட்சிங்.